இதாங்க சம்பவம். விவசாயிகள் பாருங்கள் போராட்டம் பண்ணாங்க. வரலன்னு வாகனங்களை கொண்டு வந்து இதில் வந்து இது பண்ணிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாகனத்தை இத்தனை மணத்தியாலம் வந்து பிளாக் பண்ண போகிறோம்னு பண்ணிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் எல்லாருமே வந்து இங்கே காவலுக்கு நிற்கிறாங்க. பார்த்திங்கன்னா எல்லா பக்கமும் போலீஸ் காவலுக்கு நிற்கிது. ஏன்னா இது மக்களுக்கானது தான், போலீஸும் மக்களும் போலீஸுக்கானவங்க தான். இப்போ ஏன்னா அவங்களில் இருந்து வந்தது தான் இந்த போலீஸும். அதனால் பார்த்தீங்கன்னா போலீஸும் வந்து அவங்களை பாதுகாப்பு தான் கொடுக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா இவங்க பிளாக் பண்ணுறது பார்த்தீங்கன்னா எத்தனை மணிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு வந்து 10:30க்கு மேலே. இப்போ மற்ற உங்களுக்கு அவசரம்னு சொன்னால் நீங்கள் மற்ற பாதையில் போகலாம். இது சிட்டிக்கு நடுவில் இருக்கக்கூடிய இடங்களை வந்து பிளாக் பண்ணி வச்சுருக்குறாங்க. உங்களுக்கு இந்த வாகனங்களை பார்த்தாலே தெரியும், இந்த வாகனம் எல்லாமே முரட்டுத்தனமாக இருக்குங்க. அப்போ இவங்களோட இப்போ போலீஸோ அடிதடியோ எடுபட முடியுமா? இங்கே பாருங்கள், இந்த வாகனம் பாருங்கள், ஒவ்வொரு வாகனம் ராட்சசன் மாதிரி இருக்குது. இப்போ இதோட சண்டை போட்டால் யாருக்கு இழப்பு? இப்போ கிட்டத்தட்ட 1000 வாகனங்களுக்கு மேலே இப்போ டிராக்டரு மற்றது அந்த புல்லுகளை இது பண்ணுற அப்படி நிறைய வாகனங்கள் வந்திருக்குங்க. இப்போ நம்மட இடங்களில் போராட்டம் பண்ணும்போது நாம் இருந்து விவசாயிகள்லாம் இருந்து எலிக்கறி தின்றது, நாம் ஒரு அமைதியான இடத்துல இருந்து போராட்டம் பண்ணுறது, அது வந்து யாருக்குமே ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாது. யாரும் அதை நம்மளை கண்டுக்க மாட்டாங்க. நீ விவசாயி இன்னும் வரைக்கும் விவசாயி இந்தியாவில் செத்துக்கொண்டே இருக்காங்க. அவங்களுக்கு அந்த வழி தெரியாது. இப்படி நீங்கள் ஒரு போராட்டத்தை பண்ணீங்கன்னு சொன்னால் ஒட்டுமொத்த வழியும் எல்லாருக்குமே புரியும். நீங்கள் உங்கள்கிட்ட இருக்க வாகனங்களை எடுத்துகிட்டு வாங்க, போராட்டம் பண்ணுங்க. எதுவும் பிரச்சனையா போலீஸ் அடிக்கிறானா அவன் ஏன்னா நமக்கானவன் இல்லை. அந்த டைமில் இந்த பாருங்கள், இந்த ராட்சசனை உள்ளே இறக்கி விட்டா என்ன நடக்கும்? அது மாதிரி ஆயிரக்கணக்கான ராட்சசங்க இதுக்குள்ளே இருக்காங்க. ஏண்டா போலீஸும் மக்களுக்கானவங்க, அதனால் போலீஸ் மக்களுக்கு ஆதரவாக கண்டிப்பாக இருப்பாங்க. ஆனால் நம்ம இடங்கள்ல அப்படி இல்லை. ஏண்டா நம்மளை ஆள்றது தமிழங்க இல்லை. தமிழங்கான் இருந்தால் கண்டிப்பாக எங்களுக்கான விவசாயிகளுக்கான ஆதரவை கொடுத்துருப்பாங்க. ஏன்னா விவசாயி இல்லாமல் எப்படிங்க சோறு வரும்? இப்போ இவங்களுக்கு தெரியும், இந்த மக்களுக்கு தெரியும், இந்த மக்கள் நிறைய ஆதரவு கொடுக்குறாங்க. ஏன்னா விவசாயி ஒரு இடத்துல ஒரு அழிவை சந்திக்கிறான்னு சொன்னால் அந்த நாடு தான் அழிவை சந்திக்குதுன்னு அர்த்தம். ஏன்னா உற்பத்தி இல்லைன்னா பேருந்து நீங்கள் எதை சாப்பிடுவீங்க? அப்புறம் விலைவாசி எப்படி இருக்கும்? தலகலாக மாறிடும். எப்போ விவசாயம் ஒரு இடத்துல அழியுதோ அந்த நாடே அழியுதுன்னு அர்த்தம். விவசாயி வாழுவானன்னா அந்த நாடு வாழும். இந்த பாருங்க, இங்கே பாருங்க, ஒட்டுமொத்த இதையுமே இப்போ பிளாக் ஆகிட்டு அதுக்கு மக்களும் தாங்க ஆதரவு. ஏன்னா மக்கள் இதுக்கு கோவப்பட மாட்டாங்க. ஏன்னா அவங்க கிட்டத்தட்ட ஒரு டைமுக்கு மேலே தெரிஞ்சு இது முன்கூட்டியே அறிவிச்சிட்டாங்க, இத்தனை மணிக்கு நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறோம்னு சொல்லி. அதுக்கு பிறகு இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க. ஆனால் வாகனத்தை பாருங்கள், இதெல்லாம் ஒவ்வொன்றும் ராட்சசன். இந்த பாருங்கள், கொடியெல்லாம் போட்டு தாங்க பண்ணுறாங்க. இந்த ராட்சசங்கிட்ட நீங்கள்லாம் போட்டி போட முடியுமாங்க? உங்கள் டயர் இந்த சைஸை பாருங்க. நாம் அன்றைக்கி இந்த ரோட்டை கிராஸ் பண்ணி போக முடிய கஷ்டம். நிறைய வாசகங்கள் எழுதிட்டு தாங்க அதில் இருக்காங்க. இப்போ எல்லாருமே டிராக்டரை விட்டுட்டு இறங்கி போயிட்டாங்க. ஏன்னா எல்லாருக்குமே தெரியணும் அந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி. இப்போ நிறைய செய்தி சேனல்கள் வந்து இதை வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நிறைய பேர் இந்த காரில் வந்திருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் ஆதரவு கொடுக்க தான் வந்திருக்காங்க. அதனாலே விட்டுட்டு போயிருக்காங்க. ஸ்டாப் லரத் தோத்தர். இந்த நிறைய விஷயங்கள் இருக்காங்க. இந்த வாகனங்களை பாருங்க. ஏன்னா மக்களும் கோவப்பட மாட்டாங்க. மக்களுக்கு வந்து தெரியும் அவங்க எங்களுக்காக தான் போராடுறாங்க. இந்த விவசாயம் அழிஞ்சால் அந்த நாடே அழிஞ்சிரும். விவசாயிக்கு மதிப்பு கொடுக்குற நாடு மட்டும்தாங்க வாழ முடியும். பாருங்க, அப்படியே போய்க்கொண்டே இருக்கு. நம்ம இந்த படத்தில் தான் காட்டுவாங்க, இந்த படையப்பா படத்தில் வெட்டி கொடி கட்டு அப்படின்ற மாதிரி சம்மந்தமே இல்லாத நடிகருக்கு பின்னால் தான் நம்ம தெரிவோம். இது பாருங்கள், இவங்க தாங்க ஒரிஜினல் ஹீரோ. உண்மையான ஹீரோக்கள்னு சொன்னால் நமக்காக பாடுபடுற விவசாயியாக இருக்கட்டும், மீனவனாக இருக்கட்டும், நமக்காக பாடுபடுற இராணுவமாக இருக்கட்டும், உண்மையாக பாடுபடுற இராணுவமாக இருக்கட்டும், உண்மையாக நமக்காக பாடுபடுற போலீஸாக இருக்கட்டும். ஆனால் மனசில் வஞ்சத்தை வச்சுக்கொண்டு அடுத்தவன் ஏவி விட்டான்னு சொல்லி அடித்து போட்டு இல்லை நம்ம கடமையை செஞ்சோன்னு சொல்கிற போலீஸ் எல்லாம் கேவலமானவனுங்க. இப்போ அவன் சொன்னான்னா அவன் வந்து வீட்டில் உள்ள அவங்களோட குடும்பத்தை கொலை செய்யவானா இல்லை கற்பழிப்பானா? இல்லை தானே. அப்போ உன் குடும்பத்துக்கு மட்டும் செய்ய மாட்டான், அடுத்தவன் குடும்பத்தை அழிக்கணும்னு நிற்கிறவனை வந்து நம்ம போட்டவும் கூடாது, நம்ம பாராட்டவும் கூடாது. முதல்ல மனிதனாக சிந்திக்கணும், அதுக்கு பிறகு மனித நேயத்தோடு சிந்திக்கணும், அதுக்கு பிறகு தாங்க உங்களோட கடமையை நீங்கள் யோசிக்கணும். நன்றி நண்பா. பார்த்தீங்களா விவசாய போராட்டம் எப்படி இருக்குன்னு?